நீங்கள் வாங்கின காளானை வச்சு என்ன சமைக்கிறேன்னு சொல்லி டவுட்டில் இருந்தீங்கன்னு இந்த மாதிரி ரொம்பவுமே ஈஸியாக சிம்பிளாக கடைகளில் வாங்குகிற மாதிரியே ஒரு ஈஸியான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து காளான் சில்லி ஃப்ரைன்னு சொல்லி சொல்லுவோம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களோட பகுதியில் வந்து இந்த மாதிரி காளான் கிடைக்கிறதில்லை. இது வந்து வெளியூர்லேருந்து வரக்குள்ள வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த காளானை எப்படி ஈஸியாக சில்லி ஃப்ரை செய்கிறேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவுமே ஈஸி. இது நல்லா உப்பு மஞ்சள் போட்டு இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணியை நல்லா வடித்து எடுத்ததுக்கு பிறகு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த ரெசிபி எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நாம் இதை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இதிலே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு தான் சேர்த்திருக்கேன். சேர்த்தது பிறகு காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனித்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலே வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நச்சீரகத்தூள் எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி சேர்த்ததுக்கு பிறகு ஒரு தரம் கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் மஞ்சத்தூள் சேர்க்கும்போது நல்லா கலர் ஆகிருக்கும். இப்போ ஃபஸ்ட்டுக்கு நம்ம க்ளீன் பண்ணி தண்ணி வார வச்சு வச்ச காளானில் வந்து நாம் எடுத்து வச்ச மாவில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த காளான்லேயே வந்து தண்ணி இருக்கிறதால இந்த மாவு வந்து நல்லா காளானோட ஒட்டி வரணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்தது பிறகு மீதமாக இருக்கிற மாவில் நாம் கோட் பண்ணி வச்ச காளானை மறுபடியுமே சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட நீங்கள் இதுக்கு தண்ணியே சேர்க்க தேவையில்லை. காளானில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கோட்டிங் வந்தது பிறகு நாம் ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு இதை மாதிரி அகலமான கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து நல்லா எண்ணெய் சூடானதும் இதை மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்து நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த காளான் சில்லி ஃப்ரை ரெசிபிக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி செய்யக்குள்ள ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் இப்படியே ஃப்ரை பண்ணி கூட சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மொறு மொறுப்பாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு உங்களோட கிட்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம்.
ஆனால் நாம் இப்போ செய்ய போகிறது வந்து ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய காளான் சில்லி ஃப்ரை தான். இது வந்து ரைஸுக்கு அதோட நானுக்கு எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையுமே இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே வழங்கும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி அகலமான கடாய் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்திருக்கேன். இந்த தேங்காய் எண்ணெய் கூட பட்டர் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி வந்து நீங்கள் பட்டரில் செய்யக்கூட இன்னுமே நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இதிலேயே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளைப்பூடை இந்த மாதிரி நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வந்து வாசம் கொடுக்குறதே நினைக்கிற பூடு தான். இது வந்து பட்டரில் வந்து நல்லா எண்ணெயில் வறுபட்டு நல்லா பச்சை வாசம் எல்லாம் போனதுக்கு பிறகு ரெண்டு இலக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதுவுமே நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் தனித்தூள் சேர்த்திருக்கேன். அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு துண்டுத்தூள், சில்லி ஃப்ளேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதையுமே சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் காரமாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட் ஆகிக்கும். அதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதிலே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சோஸ் சேர்த்திருக்கேன். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சோஸ் தான் வந்து சேர்த்திருக்கேன். ரெண்டுமே கட்டாயம் சேர்த்துக்கோங்க. நம்ம கடைகளில் வாங்குகிற மாதிரி உங்களுக்கு டேஸ்ட் வாரத்துக்காக தான் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது எண்ணெயில் வந்து நல்லா இந்த மாதிரி திரண்டு வந்ததுக்கு பிறகு ஒரு மூணு பச்சை மிளகாயை கீறி சேர்த்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது செய்கிறதுக்கு வெங்காயத்தை வந்து இதே மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்குமே ரொம்பவுமே அழகாக இருக்கும். இதில் நீங்கள் கொடை மிளகாய் கூட சேர்க்கலாம். இப்போ இந்த மாதிரி சேர்த்தது பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கு பிறகு நாம் ஃப்ரை பண்ணி வச்சுக்கிற காளானை அதோடு சேர்த்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை க்யூபாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். சேர்த்து இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து கட்டாயமாக சோயா சோஸ் அதோட டொமேட்டோ சோஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்குமே ரொம்பவுமே அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்கள் லன்ச் டைமில் இல்லை டின்னரில் வந்து ரொட்டி கூட இல்லை சாதத்துக்கு கூட செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். விரும்பி சாப்பிடுவாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிக்கன்னு விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.